சுடிதார் மெட்டீரியல் வந்து நான் வந்து பேண்ட் எப்படி கட் பண்ணேன் அப்படின்னு தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டுட்டு நம்மளுக்கு எந்த சைடு வந்து அகலமாக வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நம்ம அளந்துக்கணும். ஃபஸ்ட்டு நான் அந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு மேலேருந்து கீழே அளந்தேன். அளக்கும்போது அதில் வந்து 43 இன்ச்சு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரைப்பகுதியை வந்து இப்படி ரெண்டாக போட்டு இங்கேருந்து அந்த சைடு அளக்கும்போது 39 கிடச்சிச்சு. 39 எழுதி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த சைடு நீள வாக்கில் அளந்ததில் தான் வந்து அதிகமாக துணி இருக்குது, அகலம் 43. அதனால் நம்ம அதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம். ரெண்டாக மடிக்கும்போது கரைப்பகுதி அந்த பக்கம் வந்துடும். எப்போவுமே வந்து மடிப்பு பகுதி தான் நம்மளை பார்த்து இருக்கணும். எந்த சைடு துணி அதிகமாக இருக்குன்னு அகலத்தை அளந்துட்டு இப்போ வந்து ஓப்பன் சைடு வந்து அந்த பக்கம் இருக்குது, மடிப்பு பகுதி வந்து நம்ம பக்கம் இருக்குது. இப்போ அளவு பேண்டை எடுத்துக்கலாம். மேலேருந்து அந்த அளவு பேண்டில் வந்து பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம்ல, ஃபஸ்ட்டு அதை அளந்துக்கலாம். 8 இன்ச்சு இருக்குது. அப்புறம் அந்த 8 இன்ச்சியை எழுதி வச்சுக்கலாம். இப்போ எனக்கு ஒன்று அந்த பட்டி 8 இன்ச்சு அளந்தோம்ல, அதை வந்து விட்டுறணும். விட்டுட்டு அந்த பட்டி ஜாயிண்டிங் தையலேருந்து கீழே வந்து காலோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். நீளம் வந்து 31 இன்ச்சு இருக்குது. 31ஐயும் நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம், இல்லாட்டி மறந்துடும். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த காலோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். எல்லாமே நம்ம ரெட்டையாக தான் அளந்துக்கிட்டு இருக்கோம். 6 இன்ச்சு இருக்குது. 6 இன்ச்சு ஃபுல்லுன்னா ப்ளஸ் வந்து 12 இன்ச்சு வரும். இப்போ அதே மாதிரி அந்த பட்டி ஜாயிண்ட் இருக்குல்ல, தெரிகிறதுக்காக நான் வந்து நேராக கோடு போட்டுக்கிறேன். இப்போ இங்கேருந்து தான் அந்த இடுப்போட அகலத்தை வந்து அளக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இங்கேருந்து அந்த சைடு லாஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டாக தான் போட்டு அளந்துக்கிட்ருக்கோம். 25 இருக்குது. 25னா ஃபுல் இடுப்போட அகலம் வந்து 50 வரும். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாக வந்து 25 போட்டிருக்கோம். அதையும் நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம். இது வந்து கீழே அடியில் அந்த பட்டி மேலே ஜாயிண்ட் இருக்குல்ல, அதில் கையை வச்சு பிடிச்சிக்கணும். நேராக கோடு போட்டுக்கலாம். நடுவில் அந்த சென்டர் ஜாயிண்ட் இருக்குல்ல, அதிலேருந்து வந்து 9.5 இன்ச்சு வருது. அந்த பட்டி ஜாயிண்டிங் தையல்லேருந்து கீழே ஜாயிண்டிங் தையல் வரைக்கும் 9.5 வரும். 9.5 எழுதி வச்சுட்டு ப்ளஸ் வந்து தையலுக்கு 1 இன்ச்சு வரும், 10.5. இப்போ வந்து இந்த இடுப்போட உயரம் வந்து நம்ம துணி நாலாக போட்டிருக்கிறதுனால 25 அளந்தோம்ல, 25ல் பாதி 12.5 வரும்.
நம்ம ரெட்டையாக அளக்கும்போது 25, நம்ம துணி நாலாக போட்டிருக்கோம் அப்படின்னா அதில் பாதி 12.5. இப்போ வந்து 12.5 இடுப்போட அளவு வந்து கரெக்டு. ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு தையலுக்கு 13.5. இப்போ வந்து நம்ம வந்து இருக்கிற மீதி இருக்கிற துணியை ஃபுல்லாக நம்ம அப்படியே வச்சுக்கணும். துணி அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு சுருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் அகலமாக இருக்கிற பகுதியை நம்ம இப்படி நாலாக போடுறோம். அப்புறம் இங்கேருந்து நம்ம அடியில் அளந்தோம்ல 9.5 ப்ளஸ் வந்து தையலுக்கு 1 இன்ச்சு 10.5 மார்க் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து இந்த கிளாத்தை ஃபுல்லாக நம்ம அப்படியே விட்டுறணும் துணியை. ஆனால் பட்டி அளக்கும், பட்டி வெட்டும்போது தான் நம்ம வந்து இடுப்போட அகலத்தை வந்து நம்ம கரெக்டாக அளந்து வெட்டணும். இது வந்து நம்மளுக்கு துணி எவ்வளோ இருந்தாலும் நம்ம வந்து சுருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம், வச்சா நல்லாயிருக்கும். 10.5 வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணி வச்சிடணும். 9.5 ப்ளஸ் 1 10.5. துணி வந்து நம்ம நாலாக போட்டிருக்கோம். மேலே வந்து ஓப்பன் சைடு இருக்குது, கீழேயும் வந்து நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கிறதுனால அங்கே வந்து அங்கேயும் ஓப்பன் இருக்காது. கீழே வந்து அகலம் 6 இன்ச்சு காலோட அகலம் ப்ளஸ் தையலுக்கு வந்து 1.5 இன்ச்சு அப்படின்னா 7.5 இன்ச்சு வரும். இப்போ வந்து நம்ம என்ன போகிறோம்னா வெட்ட போகிறோம். ஆனால் வெட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து அளந்துருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிட்டோம்னா டோட்டலாக அளந்துட்டேன். இப்போ வந்து இந்த வளைவு வந்து அந்த 10.5 இன்ச்சிலேருந்து கீழே வந்து காலுக்கு 6 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு 1.5 இன்ச்சு அளந்தோம்ல 7.5 இன்ச்சு இங்கேருந்து இப்படி வளைச்சி கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி வளைச்சி இப்படி நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து ஃபுல்லாக அளந்துட்டேன். அப்புறம்தான் நம்மளுக்கு வந்து நீளம் வந்து 31 இன்ச்சு தானே, மேலே வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பிசுறு இல்லாமல் மடித்து தைப்போம். அதுலேருந்து கீழே அந்த 31 இன்ச்சை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 3 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு. அப்போ 31 ப்ளஸ் 3 34. ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபுல்லாக லென்த்தை வந்து ஃபுல்லாக விட்டு அளந்துட்டேன். அளந்துட்டு வளைவு போட்டுட்டேன். ஆனால் வந்து 31 இன்ச்சு ப்ளஸ் 4 இன்ச்சு அந்த நீளத்தை கரெக்டாக அளந்துட்டு தான் நம்ம வளைவு போடணும். 6 இன்ச்சு ப்ளஸ் 1.5 7.5. இங்கேருந்து நம்ம 10.5 அளந்துருக்கோம்ல, அந்த 10.5லேருந்து இந்த 7.5 வரைக்கும் இப்படி வந்து வளைவாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு வெட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சம் மடிச்சிட்டேன். இந்த கரெக்டாக நம்ம 34 இன்ச்சு அளந்துருக்கோமா, அதிலேருந்து ஃபஸ்ட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே அந்த 10.5 இன்ச்சு வரைக்கும் இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ வந்து மேல் பட்டிக்கு கீழே லென்த் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த பட்டிக்கு வந்து இதேமாதிரி கரைப்பகுதி கீழ் பக்கம் வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து துணி இருந்ததுனால சில நேரம் அந்த சைடு வந்து ஜாயிண்டிங் வரும். மடிப்பு பகுதி வந்து இந்த பக்கம் வச்சுருக்கிறேன். துணி இல்லைன்னா நம்ம வந்து ஒட்டு கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். இந்த நான் இப்போ பிடிக்கிறோம்ல அந்த சைடு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது துணி இருக்குது, அதனால் அதில் ஜாயிண்ட் இல்லாமல் மடிப்பு பகுதியை போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணிக்கணும், மேலே பட்டி வந்து நம்ம 8 இன்ச்சு அளந்தோம்ல, அந்த 8 இன்ச்சு ப்ளஸ் மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச்சு. மேலே நாடா போடுறதுக்கு மடித்து தைப்போம், கீழே ஜாயிண்டிங்க்கு அரை இன்ச்சு போயிடும். அதை கணக்கு பண்ணி 10 இன்ச்சு. அதேமாதிரி இப்போ தான் இடுப்போட அகலத்தை கரெக்டாக அளக்கணும். 12.5 ப்ளஸ் 1 இன்ச்சு 13.5. அந்த 13.5லேருந்து மேலே 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். கரண்டு போயிட்டு அதனால் இருட்டாயிருச்சு. திரும்ப கரண்டு வந்துருச்சா திரும்ப ஒரு வாட்டி இப்போ 12.5 ப்ளஸ் 1.5 13.5, அதுலேருந்து மேலே 8 ப்ளஸ் 2 10 இன்ச்சு. அதேமாரி இங்கேயும் 8 ப்ளஸ் 2 10 இன்ச்சு பட்டியோட உயரம் போட்டுட்டு சென்டர்லேயும் ஒரு 10 இன்ச்சு மார்க் பண்ணால் கோணலாக வராமல் ஈஸியாக இருக்கும் கோடு போடுறதுக்கு. இது மாதிரி கோடு போட்டுட்டு நம்ம என்றைக்கும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அந்த மிச்சம் இருக்கிற துணியெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். டாப்பு தைக்கும்போது நம்மளுக்கு நெக்கு வைக்கிறதுக்கு தேவைப்படும், பைப்பிங் கொடுக்க டிசைன் ஏதாவது வச்சோம்னா அதுக்கு தேவைப்படும். இப்போது 2 பீஸையும் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இனி நான் வந்து தைச்சிட்டு வீடியோ போடுறேன். அவ்வளோதான். Thank you.